Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கட்டுமேனு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். ஒரு கப் அரிசி மாவு, அரை கப்பு நாட்டு சர்க்கரை, ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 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 டீஸ்பூன் எள்ளு, ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். நம்ம வந்து கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த எள்ளை வந்து லேசாக வறுத்துக்கலாம். லைட்டாக படபடன்னு வெடித்த உடனே நம்ம எடுத்துடலாம். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கு சில பேர் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். லேசாக கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து மாற்றி வச்சிடலாம். நான் இந்த பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இல்லை ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இந்த தேங்காவை நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் உள்ள இந்த ஈரப்பதம் மட்டும் போனால் போதும். நல்லா அழுத்தி தான் நான் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. இவ்வளோ ட்ரை ஆனால் போதும். நம்ம இந்த ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரையை சேர்த்துடலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம்.
இதுலேயே அந்த எல்லையை சேர்த்துட்றேன். வெல்லம் சேர்த்தோம்னா கொஞ்சம் இலகும். திரும்ப நம்ம வந்து கொஞ்சம் கிளறி விட்டோம்னா திரும்ப கட்டியாயிரும். இப்போ உங்களுக்கே தெரியும் பாருங்கள், இலகிருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த ஏலக்காவை இதில் சேர்த்துட்றேன். ஏலக்காய் பவுடரு திரும்ப நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடுறேன். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு இதில் மாற்றிடுறேன். இதுலேயே வச்சுருந்தோம்னா நம்ம வந்து ஜவு மிட்டாய் மாதிரி ஆயிரும். அதனால வேறு பாத்திரத்தில் கண்டிப்பாக மாற்றி வச்சிடணும். பூரணத்தை நல்லா இதில் பாத்திரத்தை மாற்றிட்டேன். இதை ஆறட்டும். தண்ணி வந்து இந்த கப்பில் தான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ நம்ம மாவு மேல் மாவு கிளறிடலாம். நல்லா தண்ணி சூடாக இருக்கணும். இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் மாவை சேர்த்துட்டேன். இப்போ அந்த கொதித்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கிளறிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டோம்னா ஒட்டாமல் வரும். நான் இப்போ தண்ணி சேர்த்து கிளறி விட்டுக்கிறேன். இந்த மாவை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல கிண்டி விட்டுக்கலாம். ஆனால் மா தண்ணி வந்து எப்போவுமே சூடாக தான் இருக்கணும். சூடு ஆறிடுச்சுன்னா திருப்பவும் அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி விட்டுக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கிளறிட்டேன். எனக்கு பாருங்கள், ரெண்டு கப்பு தண்ணியும் ஊற்றிட்டேன் நான். பாருங்கள், ஃபுல்லாக ஊற்றி ஊற்றிட்டேன். எனக்கு இதை கிளறதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. மாவை பொறுத்து ஒன்றையும் ஒன்றே முக்காலும் ஆகிறதும். நான் இப்போ அதை வந்து தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடுறேன். அது அப்படியே வந்து இந்த சூட்லேயே வேகட்டும். இதையும் நல்லா மூடி வச்சுட்டேன். இந்த பூரணமும் ஆறட்டும். ரெண்டுமே கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வந்து அடுத்து கொழுக்கட்டைகள்லாம் செஞ்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். கை பொறுக்கிற சூடு தான் இருக்குது. நம்ம இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா இழுத்து ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிடலாம். அதை கையில் எண்ணெய் தடவுனாலும் சரி, இல்லை நெய்யினாலும் சரி, நல்லா இந்த மாதிரி இழுத்து பிசைஞ்சிருங்க. இந்த மாதிரி செப்பு மாதிரி செஞ்சுக்கோங்க. பூரணம் இருக்குது பார்த்தீங்களா, இதை உள்ளே வச்சிடலாம்.
ரவுண்டாக உருட்டிட்டு இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ அதில் வந்து ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். பாருங்க, இது அப்படியே நம்ம வந்து ஆவியில் வேக வச்சிடலாம். இந்த தட்டில் வந்து நெய் தடவிருக்கேன், இதில் வச்சுருக்கேன். இப்படி வரிசையாக ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். நான் அடுத்தது காட்டுறேன். பூரணத்தை இதை உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து சேர்த்துடலாம். இதை வந்து இந்த அரிசியில் முக்கி எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஏற்கனவே ஒன்று வச்சுருக்கேன், இது ஒன்று. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன், நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த கொழுக்கட்டைகளை ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை உள்ளே வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வந்து வேகட்டும். மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் வந்து ஆறட்டும், நம்ம அப்புறமா எடுக்கலாம்.
நம்மளுடைய கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செய்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷாக இருக்கிறதுனால எல்லாருமே ஆர்வமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குங்க. சாப்பிடும்போது அந்த அரிசி இருக்கு இல்லையா, பாஸ்மதி ரைஸு வேக வச்சு வச்சுருக்கோமே, அதெல்லாம் வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.